ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும், அது ஆசையாக இருக்கட்டும், கனவுகளாக இருக்கட்டும், அல்லது கஷ்டங்களாக இருக்கட்டும், அனைத்தையும் ஒன்று விடாமல் அறிவேன் இந்த அம்மா. எதிர்காலத்தில் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். தங்கமே, அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனாலும் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உன் மனதின் எண்ணங்களையும் அம்மா உணர்கிறேன். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. ஆனால் உனக்குள் பயம் இருக்கிறது. நாம் கண்ட கற்பனைகளும் கனவுகளும் நிஜமாகுமா என்று சந்தேகத்துடனேயே ஒரு பயத்தில் இருக்கிறாய். பயப்பட தேவையில்லை, எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இல்லாமல் இருக்குமா? இருக்கத்தான் செய்யும். பகல் இரவு இருப்பது இயற்கை. அதுபோல் இன்பம் துன்பம் இருப்பதும் இயற்கை. இந்த இரண்டு பக்கங்களும் வாழ்க்கையில் உண்டு. இந்த யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் நீ உணர மறுக்கிறாய்? எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஒரு சிறு தடுமாற்றம் கூட வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்று நீ பதை பதைக்கிறாய். ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டித்தான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம், தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். ஆனால் அதே காகிதம் நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை உன் காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. இந்த எண்ணங்களை ஆழமாக பதிய வைத்துவிடு. எதாயிருந்தாலும் யோசித்துத்தான் செயல்பட வேண்டும். அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய்.
நீ வாழும் காலத்தை உனதாய் ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனக்கு பொற்காலமாய் மாறும். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் இந்த சக்தி அமர வைக்கப் போகிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்க்கிறார்கள். அது புரியாமல் அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமே, நீ கவனமாக அடியெடுத்து வை. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.